ஏற்பாடு செய்திருக்கிற தஞ்சை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றிருக்கிற பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் அன்பழகன் அவர்களே, கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற பட்டுக்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினர் பேராவூரணி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய அருமை அண்ணன் அசோக்குமார் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மாநில வர்த்தகர் அணியினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் பழஞ்சூர் செல்வம் அவர்களே, மாநில சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களே, மாநில மீனவனுடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களே, மிக சிறப்பாக நல்ல கருத்துக்களை இங்கே நம்மிடையே வழங்க வந்திருக்கிற மூத்த வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் தலைமை கழகத்தினுடைய செய்தி தொடர்புடைய இணை செயலாளர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டுக்களை பெற்ற அருமை அண்ணன் வழக்கறிஞர் சிவ ஜெயராஜ் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய இளங்கோவன் அவர்களே, அண்ணன் சோம கண்ணப்பன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் முருகானந்தம் அவர்களே, அதிராம்பட்டினம் மேற்கு நகர செயலாளர் அஸ்லாம் அவர்களே, மதுக்கூர் பேரூர் செயலாளர் ராஜகோபால் அவர்களே, பேராவூரணி பேரூர் கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் சேகர் அவர்களே, பெருமகளூர் பேரூர் கழகத்தின் செயலாளர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, நகர்மன்ற பேரூராட்சியினுடைய தலைவர்கள் சாந்தி சேவர் அவர்களே, சுந்தரமல் ஜெயபிரகாஷ் அவர்களே, நம்முடைய மதுக்கூர் பேரூராட்சியினுடைய தலைவர் வாஹிதா ஹாஜா மொய்தீன் அவர்களே, மாவட்ட அணியின் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கிற குலசே அருள்நம்பி அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கழகத்தினுடைய பல்வேறு அணிகளை கட்டி காத்து வருகிற அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, பிரதிநிதிகளே, கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பெருந்திரளாக பங்கேற்கிற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலைக்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப மிக சிறப்பாக கூட்டம், நல்ல கூட்டம். இந்த கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக அங்கே போய் எட்டு மாத காலமாக பணியாற்றிட்டு இருக்கிறேன். நாடாளுமன்றம் அங்கே எப்படி செயல்படுதுங்கிறத இங்கே இருக்கிற ஒவ்வொரு கழக தோழர்களும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாடாளுமன்றம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பழைய வரலாறுகளை, பாரம்பரியத்தை இன்னைக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்தியாவினுடைய பல்வேறு பிரதம மந்திரிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எவ்வளவோ சாதனைகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. எந்த சாதனைகளும் யாரு பேரும் வரக்கூடாது. ஒரே பேர் மோடி மட்டும்தான் இருக்கணும். பழைய வரலாறுகள், பாரம்பரியம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிற ஆட்சி செய்கிறவர் தான் இன்னைக்கு மோடி அவர்கள். நாடாளுமன்றம் அப்படின்னா என்னென்னா, இன்னைக்கு நாங்கள் நாடாளுமன்றத்தில் போனோம்னா பழைய நாடாளுமன்றம் ஒன்று இருக்கும், புதிதாக மோடி கட்டியிருக்கிற நாடாளுமன்றம் ஒன்று இருக்கிறோம். இந்த பழைய நாடாளுமன்றம் பார்த்திங்கன்னா தான் கம்பீரமாக இருக்கும். இந்த நாடாளுமன்றத்தில் இந்தியாவில் இருக்கிற அனைத்து நாடாளுமன்றங்களும் உறுப்பினர்களும் ஒன்று கூடி நாட்டு மக்களுக்காக சட்டங்களை இயற்றுவது தான் அந்த நாடாளுமன்றம். பழைய நாடாளுமன்றத்தினோட உள்ளே போகும்போதே நமக்கு ஒரு கம்பீரம் இருக்கும். ஆனால் புதுசாக இன்றைக்கி அவர் கட்டியிருக்கிற இந்த நாடாளுமன்றங்கிறது, இன்றைக்கி இந்த சினிமா தேட்டர் புதுசாக கட்டுறான்ல, பெரிய சினிமா தேட்டர், ஒரு மால், ஒரு மால் மாதிரி தான் இருக்கிற ஒழிய நாடாளுமன்றத்தினுடைய வடிவமைப்பே அந்த நாடாளுமன்றத்தில் இல்லை. நான் சொல்லும்போது சொன்னேன் பாரம்பரியம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் நாடாளுமன்றத்தில் சென்டர் ஹால்னு ஒன்று இருக்கும். இதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்கிறத அதை சொல்கிறேன். சென்டர் ஹால் அப்படின்னா மக்களவை, மாநிலங்களவைன்னு இரு அவைகள் இருக்கு. மக்களவை மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களவை. மாநிலங்களவை என்பது சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மாநிலங்களவை உறுப்பினர். பழைய நாடாளுமன்றத்தில் உள்ள நுழைஞ்சு போனோம்னா லெஃப்ட் சைடில் நுழைஞ்சா மாநிலங்களவை, ரைட் சைடில் நுழைஞ்சா மக்களவை. இந்த மக்களவை உறுப்பினர்களும் மாநிலங்களவை உறுப்பினர்களும் இடையில ஒரு இடத்துல சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பை அப்பொழுது எல்லா பிரதமர்களும் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு பேர் தான் சென்ட்ரல் ஹால்னு பேர். மிக பாரம்பரியம் வாய்ந்த அந்த சென்ட்ரல் ஹால். ஏன் பாரம்பரியம் வாய்ந்த அந்த சென்ட்ரல் ஹால்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்தியா விடுதலை பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த இடத்துல உட்கார்ந்து தான் உருவாக்குனாங்க. அதாவது இந்தியா விடுதலை பெற்றால் எப்படியா இருந்தாலும் இந்தியா விடுதலை போகிறவங்க தெரிய போகுது. இந்தியா விடுதலை பெற்றவுடன் எப்படி இந்திய மக்களை கட்டமைப்பது, மக்களுடைய அதிகாரங்கள் என்ன, மக்களுடைய கடமைகள் என்ன, மக்களுடைய உரிமைகள் என்ன, அரசினுடைய அதிகாரங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம ஒரு கூட்டாக உட்கார்ந்து நம்ம எல்லாம் பேசணும் அப்படின்னு இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி தான் அம்பேத்கர் உட்பட நேரு உட்பட அப்படிப்பட்ட பெருந்தலைவர்கள்லாம் உட்கார்ந்து உட்கார்ந்த இடம் தான் அந்த சென்ட்ரல் ஹால். அந்த இடத்துல தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம். ஆனால் அந்த சென்ட்ரல் ஹால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாய்லெட்டு, ஒரு கழிவுநீர் போய் தொட்டியை விடாமல் அந்த பக்கம் கழிவுநீர் ஒரு யூரின் போன ஸ்மெல் எப்படி இருக்கிறோம், அதை விட மோசமாக இருக்குது இந்த மோடி ஆட்சியில். நாடாளுமன்றத்தில் நாங்கள் இன்றைக்கி புதுசாக போயிருக்கிறோம். ஆனால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சென்ட்ரல் ஹாலை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. என்ன இப்படி இருக்கிற இந்த சென்ட்ரல் ஹால், எவ்வளோ பெரிய பாரம்பரியம் மிக்க, எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த அந்த இடம், அந்த இடத்த இப்படி போட்டு குட்டிச்சுவராக்கி வச்சுக்கணும் ஆதங்கப்படுகிற அளவுக்கு மோடிக்கு வந்து பிரதமர் நேரு அவர்களோ, மன்மோகன் சிங் அவர்களோ, அம்பேத்கர் அவர்களோ அவர்கள் பேரெல்லாம் இருக்கக்கூடாது. அவருக்கு ஒரே தெரிஞ்சது மோடி மட்டும்தான் தெரியுங்கிறதுக்காக இது போன்ற பழைய பாரம்பரியத்தை வரலாறெல்லாம் அவர் நசுக்கிறார். பாராளுமன்றம் எப்படி நடக்குது, வெளியில் எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், எதிர்கட்சியினுடைய சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை முடக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அதிபராக இருக்க ட்ரம்ப் அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்களை வெளியேற்ற அனுப்புகிறார். அதில் அந்த ஜெ வெளியுறவுத்துறை அமைச்சர் பதில் சொல்கிறார், அனுப்பட்டும், அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் மாற்று கருத்து சொல்லலை, சட்டத்தின்படி இருக்கட்டும், ஆனால் அவர்களை மரியாதையோடு அனுப்பணுங்கிறதான் எங்களுடைய வாதம். அவளை கைவிலங்கு போட்டு ஒரு விமானத்தில் ஐம்பது பேர் பயணம் செய்யக்கூடிய ஒரு விமானத்தில் இரநூறு பேர் அடைச்சி வச்சு கைவிலங்கு போட்டு அனுப்புகிறாங்க. இதை கண்டித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டால் வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. சரி, நாடாளுமன்றத்துக்கு உள்ளே தான் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு நாடாளுமன்ற வாயிலில் பதினோரு மணிக்கு சபை தொடங்கும். பத்து முப்பது மணிக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பி இந்தியர்களை சுதந்திரமாக அனுப்புங்க, நல்லபடியாக அனுப்புங்க, ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க, ஒன்றிய அரசே, மோடி அரசே, அமெரிக்காவோடு நல்ல உறவு வச்சிருக்கிற மோடி, நீ ஏன் பேசி இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு வெளியில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். நாடாளுமன்றம் சரியாக பதினோரு மணிக்கு துவங்கும். நாடாளுமன்றத்தில் போவோம். அன்னைக்கு அவங்களுக்கு சபையில் இது போன்ற முக்கிய பிரச்சனைகளை எதிர்கட்சி எழுப்போம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே கொஸ்டின் அவர்னு ஒன்று இருக்கும், பதினொன்று டு பன்னெண்டு. அந்த நேரத்தில் நாங்கள் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டோம். அந்த கொஸ்டின் அவர் முடிஞ்ச உடனே எந்திரிச்சு கேட்போம், நேற்று இந்தியர்களை இது மாதிரி அவமதிச்சிருக்காங்க, அதை கண்டித்து நாங்கள் பேசணும், எங்களுக்கு அனுமதி.